Sivaraman Senthil umpire. Hari Sasi Hari Sasi referee. Third raid Raja. Scorer Umapathi scorer. Timer Bhaskar. Anirudh அவங்க பாருங்க. சசி அசிஸ்டன்ட் சசி அது இன்னும் போடுங்க. தேவா வா தேவா தம்பி நான் கொண்டு
The toss win by Koil Andavar, taken court.
Sir line up பண்ண சொல்லுங்க சார். கொஞ்சம் ரெண்டு டீமே லைன் அப் பண்ண சொல்லுங்க. இந்த போட்டியை துவக்கி வைக்க திரு நடேசன் திமுக அவர்களையும் பத்திர கணேசன் அண்ணா அவர்களையும் திரு ரியாஸ் ஜாயிண்ட் செக்ரட்டரி அமைச்சர் கபடி கழகம் அவர்களையும் முனிச்சந்திரன் ஆஞ்சநேயா ஆட்டோ பைனான்ஸ் உரிமையாளர் அவர்களையும் இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டியை முன்னாள் கபடி வீரர் டேவிட் அவர்களும் சம்பத்குமார் அவர்களும் இந்த போட்டியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த போட்டியை துவக்கி வைக்க M K C kabaddi club captain Riyaz அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். ஆஞ்சநேயா ஆட்டோ பைனான்ஸ் அவர்களையும் இப்போட்டியை துவக்கி வைக்க வருகை வருகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த ஆட்டம் மிக அருமையாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற வேலூர் அணியும் கோவிலாண்டார் அணியும் இரண்டும் விளையாடும் விளையாட்டு மிக அருமையாக இருக்கும். அனைத்து Kabaddi ரசிகர்களும் வந்து இந்த அருமையான விளையாட்டை கண்டுகளிக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம் விழாக்குழுவின் சார்பாக. The first point goes to Koil Andavar. Raider self out.
Cutting lobby.
One bonus, one victory point. Two point goes to S D A T Vellore. Third raid. Third raid. அருமையானபடி. Point goes to S D A T Vellore. மூன்று புள்ளிகளை S D A T Vellore அணியும் கோயில் ஆண்டவர் இரண்டு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு புள்ளி முன்னிலையிலே S D A T Vellore.
இப்போட்டிக்கு வருகை தந்துள்ள எங்கள் அருமை அண்ணர் விசாலட்சி உணவகம் உரிமையாளர் பாலாஜி அண்ணார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சேட்டு என்கிற ஓட்டேரியினர் எங்கிருந்தாலும் மேடை அருகே வருவோம். எஸ்டிடி வெள்ளூர் மூணு, கோவில் ஆண்டவர் ரெண்டு. வெள்ளூரா காரைக்குடியா?
அருமை அருமை. Only one point goes to S D A T Vellore.
நான்கு புள்ளிகளை SDAT Vellore அணியும் அதனை எதிர்கொள்ளும் கோவில் ஆண்டவர் இரண்டு புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு புள்ளி முன்னிலையிலே தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். இதில் ஒரு புள்ளியை அவர் எடுக்க வேண்டும் அல்லது ஒரு புள்ளியை கொடுக்க வேண்டும்.
ஜான் மைக் எடு, எடுத்தாச்சு மைக்கு. என்ன சொல்லணும், என்ன கேட்கணும், கேள்வி கேளுங்க. நான் காத்து கொண்டிருக்கிறேன் பதிலளிக்க.
One bonus point goes to Koil Andavar. அணியின் எண்ணிக்கை மூன்றாக உயர்கிறது. நான்குக்கு மூன்று. நான்கு புள்ளி SDAT Vellore, மூன்று புள்ளி கோயில் ஆண்டவர். ஒரு புள்ளி முன்னிலையிலே SDAT Vellore.
இருக்கு நண்பா, தமிழ்நாடு போலீஸ் வந்திருக்காங்க.
Third raid,
Kamaraj Nagar Annapurna Karthik அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
Time out. Time out. Time out. Time out. Time out. Time out.
Naveen, Wales வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி தான் நண்பா.
Time out.
நமக்கு இன்னும் டீம் லிஸ்ட் கிடைக்கல.
Time out.
இருந்தாலும் வேல்ஸ் நேற்று நைட்டு திருச்சி மேட்ச் ப்ளே பண்ணாங்க, Winner எடுத்திருக்காங்க திருச்சியில் ஃபஸ்ட் ப்ரைஸ்.
Time out. Time out.
Trichy அவங்க விளையாட்டு இந்த ஊர் பக்கமே ஐம்பதாயிரம் மேட்ச் நடக்குதுன்னு சொன்னாங்க.
Time out.
ஒருவேளை அங்கே கூட போயிருக்கலாம், வாய்ப்பு அதிகம்.
Time out.
ஆனால் பிரிஸ்டா பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியே நேற்று மேட்ச் விளையாடுறாங்கண்ணா. ஃபைனல் வந்து பிரிஸ்ட்டுக்கும் வேல்ஸுக்கும் தான். வேல்ஸ் முதல் பரிசு திருச்சி மேட்ச்சில்,
One point goes to Koil Andavar.
Prist second prize. So ரெண்டு டீமுமே இங்கே வர்றது
The points are five and four in favor of S D A T Vellore.
income டேக்ஸா? கொஞ்சம் காத்துங்க நண்பா, கேட்டுகிட்டே இருக்கோம் டீம் லிஸ்ட்டு கமிட்டி கிட்ட. அவங்க நாக் அவுட் முடிஞ்சதும் லீக் போட்டோன்னே தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாக் அவுட் போட்டிகள் கம்மி தான், ஒரு நாலஞ்சு மேட்ச் தான் சொல்லியிருக்காங்க. முடிஞ்சதும் லீக் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அப்போ மொத்த டீம் லிஸ்ட்டும் நாக் அவுட்லேருந்து ஃபைனல் வரையும் நமக்கு மொத்தமாக கிடச்சிரும். கொஞ்சம் வரையும் காத்துருங்க.
ஐந்து புள்ளிகளை எஸ்டிஏடி வெள்ளூர் அணியும் கோயில் ஆண்டவர் நான்கு புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு புள்ளி முன்னிலை.
இந்த போட்டிக்கு வருகை தந்திருக்கும் புரோ Kabaddi வீரர்கள் செல்வமணி சுதாகர் அண்ணா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆறு.
நமது சூளகிரிக்கு இந்த போட்டிக்கு இரண்டாம் பரிசு கோப்பை வழங்கிய திரு ஏ ஷேக் அக்பர் ஹெச்கேஜிஎன் பர்னிச்சர்ஸ் அண்ணார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக.
ஆ விக்னேஷ் நண்பா, ஜேகே அகாடமி இருக்காங்க. ஜேகே அகாடமிக்கு கேரளா வந்திருக்காங்க.
நமது சூளகிரி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் புரோ Kabaddi வீரர்கள் சுதாகரன் அவர்களையும் செல்வமணி அண்ணா அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
டீம் லிஸ்ட் போடுங்கப்பா. போடணும்னு எனக்கும் ஆசைதான்ப்பா, இல்லையேப்பா. நான் தமிழ்நாடு போலீஸ் இருக்கு நண்பா. சுதாகர் அண்ணா வந்திருக்கான்னு மைக்கில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆள் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாரு,
Super tackle, two point goes to
வந்திருக்காருன்னு மைக்கில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
புரோ Kabaddi வீரர் அஜித் அண்ணா அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக.
அஜித் அண்ணா இருக்கார் நண்பர்களே. அஜித் அண்ணா நானே பார்த்தேன். அஜித் அண்ணா இருக்காரு, செல்வமணி அண்ணா, பிரபஞ்சன் அண்ணா, மூணு பேரும் இருக்காங்க.
SDAT Vellore அணி ஏழு புள்ளிகளையும் அதனை எதிர்கொள்ளும் கோவில் ஆண்டவர் ஐந்து புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு புள்ளி முன்னிலையிலே வெள்ளூர் அணி. அருமையான படி, அருமை அருமை, super tackle. Two point goes to Koil Andavar. இரண்டு அணிகளும் சம புள்ளிகள், ஏழுக்கு ஏழு. இடைவேளையின் போது ஏழுக்கு ஏழு. வெற்றி பெறப் போவது யாரு? பொறுத்திருந்து பாரு.
இரு அணிகளும் தங்கள் சம பலத்தினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ரசிகர்கள் அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இடைவேளையின் போது இரண்டு அணிகளும் சம புள்ளிகள், ஏழுக்கு ஏழு. எட்டா? அங்க மாத்த சொல்லுங்க போர்டில். You should change the points. ஆ, எட்டா போடுங்க. ரைட், எட்டு. கோயில் ஆண்டவர் எட்டு, ஏழு. ஒரு புள்ளி முன்னிலையிலே கோயில் ஆண்டவர்.
ஆஃப் டைம் முடிவடைந்த நிலையில் வெள்ளூர் அணி ஏழு புள்ளிகளும் கோவில் ஆண்டவர் எட்டு புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
மேட்ச் பார்க்கலாம் எதுவும் என்ட்ரி ஃபீஸ் இல்லை நண்பா, ஃப்ரீ தான்.
இடைவேளையின் போது எட்டு புள்ளிகளை கோயில் ஆண்டவர் அணியும் ஏழு புள்ளியை எஸ்டிஏடி வெள்ளூர் அணியும் பெற்று
மேட்ச் பார்க்க என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாது. சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஈவினிங் இது மேட்ச் வந்து ஸ்கூல் கிரவுண்டில் நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு ஸ்கூலில் இருக்கிறதுனால இன்றைக்கி ஈவினிங்கே மேட்ச் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. துரை சிங்கம் மேட்சா? துரை சிங்கம் முன்ன தான் போன மேட்ச் தான் நம்ம விளையாட்டு போனாங்க, ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த அடுத்த போட்டி அவங்க வீட்டில் தான் விளையாடுவாங்க.
அருமை. ஒரு புள்ளியை பெறுகிறது எஸ்டிஏடி. எட்டுக்கு எட்டு. இரண்டு அணிகளும் எட்டுக்கு எட்டு. ஒரு புள்ளியை பெறுகிறது கோயில் ஆண்டவர். ஒன்பதுக்கு எட்டு. கோயில் ஆண்டவர் ஒன்பது, எஸ்டிஏடி வெள்ளூர் எட்டு. ஒரு புள்ளி முன்னிலே கோயில் ஆண்டவர். கடைசி வரை யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை கணிக்க முடியாத ஆட்டம்.
அடுத்த போட்டி இன்னும் சொல்லலை நண்பா.
அதுதான் Kabaddi ஆட்டம்.
ஆமாம் ப்ரோ தினேஷ், லாக் அவுட் முடிஞ்சதுக்கப்புறம் லீக் போடுவாங்க. லீக் பதினாறு டீமுக்கா பன்னெண்டு டீமுக்கான்னு சரியாக தெரியல.
Rajaram live சூப்பராக இருக்குது, நன்றி நண்பா. நீண்ட நாட்களுக்கு பிறகு GK Sports Kabaddi live போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கோம். Seven line seven line வெயில் ஏறும் போது ஏறிடுது, அது அப்பா பார்த்து பார்த்து மூஞ்சி.
கோயில் ஆண்டவர் ஒன்பது புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் எஸ்டிஏடி வெள்ளூர் அணி எட்டு புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
நண்பா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நண்பா. இந்த மேட்ச்சுக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்ச லீக் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு புள்ளி முன்னிலையிலே கோயில் ஆண்டவர்.
அதனால தான் இன்னும் அடுத்த மேட்ச் இன்னும் கூப்பிடவே இல்லை.
அருமை அருமை அருமையான பிடி.
அது வந்தால் நமக்கு டீம் லிஸ்ட் கிடச்சிரும். நம்ம ஃபுல் team லிஸ்ட்டும் நம்ம கைக்கு வந்துட்டால் நமக்கு கொஞ்சம் சுலபம்.
Another point goes to கோயில் ஆண்டவர். அணியின் எண்ணிக்கை பத்தாக உயர்கிறது.
நாங்களும் அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் பார்த்துப்பீங்க.
பத்துக்கு எட்டு, இரண்டு புள்ளி முன்னிலையிலே கோயில் ஆண்டவர்.
முருகேசன் ஹாய் நண்பா. கொஞ்சம் இது மேலே கேலரி இல்லை, வெயில் தான் நம்ம வெட்ட வெளியில் போயிட்டு அதனால் அப்பப்போ வெயில் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் பிரைட்னஸ் வித்தியாசம் தெரியும். கொஞ்சம் வெயில் குறையும் போது மேகம் மறைக்கும் போது கொஞ்சம் இருட்டான மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேலரி இருந்தால் நமக்கு அந்த லைட்டிங் பிரச்சனை இருக்காது, சரியாக இருந்திருக்கும். லீக் மேட்ச் இருக்கு நண்பா, League match இருக்குது.
Third raid, do or die raid. இந்த ஆட்டத்தில் இவர் ஒரு புள்ளியை எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும்.
நாக் அவுட் முடிச்சு லீக்கான டீம் கொண்டு வந்து லீக் மேட்ச் போடுவாங்க. Two or three.
அருமையான பிடி. Point goes to S D A T Vellore.
நீங்கள் ரைட் சைடில் சாரி லெஃப்ட் சைடில் பார்க்குற எஸ்டிஏடி டீம் வெள்ளூர் சேர்ந்த டீம்.
ஒன்பது வேலூர், பத்து புள்ளிகள் கோயிலாண்டவர். ஒரு புள்ளி முன்னிலையிலே கோயிலாண்டவர்.
ஸோ முதல் முறையாக எஸ்டிஏடி வெள்ளூரில் அவங்க செலக்ட் பண்ணி பசங்க செலக்ட் பண்ணி இதுதான் முதல் முறையாக மேட்ச்சுக்கு வந்திருக்காங்க. முதல் போட்டியிலே ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த போட்டிக்கு வருகை தந்திருக்கும் திரு முரளி பசவேஸ்வர ஹோட்டல் உரிமையாளர் அவர்களை மேடைக்கு வரும்படி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid, do or die raid.
அருமை, அருமையான பிடி. பாயிண்ட் கோஸ் டு கோயில் ஆண்டவர். அருமையாக மடக்கி பிடித்தது மூலம் ஒரு புள்ளியை பெறுகிறது கோயில் ஆண்டவர். Last five minutes of the play. இவ்வாட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடங்கள். அடுத்த ரவுண்டா சார்? அடுத்த சுற்றிலே விளையாட J K academy new college இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். அடுத்த சுற்றிலே விளையாட நியூ காலேஜ், அதனை எதிர்த்து விளையாட J K academy Kerala. J K academy Kerala, new college இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். Third third raid, do or die raid.
It is first call. J K Academy Kerala versus New College Chennai. Coaching manager, please note, it is first call for you.
Last four minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி நான்கு நிமிடங்கள். அருமை, அருமை, அருமை. இரண்டு புள்ளிகளை பெறுகிறது கோயில் ஆண்டவர். அடுத்த சுற்றிலே விளையாட ஜே கே அகாடமி கேரளா, அதனை எதிர்கொள்ள நியூ காலேஜ். இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். New college Chennai, J K academy Kerala இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே இரண்டு அணிகளும் களம் காண வேண்டும். J K academy Kerala, new college Chennai இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம். One bonus point goes to S D A T Vellore.
Thirteen ten in favor of Koilandavar.
பதிமூன்று புள்ளிகளை கோயிலாண்டவர் அணியும் S D A T Vellore பத்து புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
Super tackle ಆಗಿರುವಂತ ಸಂದರ್ಭ. Koilandavar jersey number one. Yes,
அருமை, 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 அருமையான பிடி. சூப்பர் டேக்கல் என்ற முறையிலே இரண்டு புள்ளியை பெறுகிறது S D A T. Last
three minute.
three minutes, last three minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். ஸ்கோர் பதிமூன்றுக்கு பனிரெண்டு. பதிமூன்று கோயிலாண்டவர், பனிரெண்டு எஸ்டிஏடி வெள்ளூர். ஒரே ஒரு புள்ளி முன்னிலையில் கோயிலாண்டவர்.
What
One bonus point goes to S D A T Vellore. இரண்டு அணிகளும் புள்ளிகள் பதிமூன்றுக்கு பதிமூன்று. சரியான போட்டி.
Thirteen each.
பதிமூன்றுக்கு பதிமூன்று சம புள்ளிகள் இரண்டு அணிகளும். அருமை அருமை அருமை. ஆஹா, ஐந்து புள்ளிகள். Five point. பதினேழு பதினெட்டு, பதினெட்டுக்கு பதிமூன்று, பதினெட்டுக்கு பதிமூன்று. மற்றொரு புள்ளி.
Kovilandavar team.
Last two minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். ஸ்கோர் பத்தொன்பதுக்கு பதிமூணு. கோயிலாண்டவர் பத்தொன்பது, எஸ்டிஏடி வெள்ளூர் பதிமூன்று. ஆறு புள்ளி முன்னிலையிலே
It is second call. J K Academy Kerala versus New College Chennai. Coaching manager.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் ஜே கே அகாடமி கேரளா, அதனை எதிர்கொள்ள நியூ காலேஜ் சென்னை. இரண்டு அணிகளும் தயார்படுத்திக் கொண்டு தங்களை விளையாட்டுத்துறை நோக்கி வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். இன்னும் சில மணித்துளிகளிலே மேட்ச் முடிய இருப்பது. இரண்டு அணிகளும் ஜே கே அகாடமி கேரளா, அதனை எதிர்கொள்ள நியூ காலேஜ் சென்னை. இரண்டு அணிகளும் விளையாட்டுத்துறை நோக்கி வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
For this next match, second call, J K Academy Kerala versus New College Chennai. Get ready. Twenty fourteen in favour of Kovilandavar.
Kovilandavar இருபது புள்ளிகளையும் எஸ்டிஏடி வெள்ளூர் பதினான்கு புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய ஜே கே அகாடமி கேரளா, அதனை எதிர்கொள்ள நியூ காலேஜ் சென்னை. இரண்டு அணிகளும் உடனடியாக விளையாட்டு திடலை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Last one minutes of the play. இவ்வாட்டமுடைய கடைசி ஒரே ஒரு நிமிடம். இருபத்தி ஒன்றுக்கு பதினான்கு பாயிண்ட் இருபத்தி ஒன்று
இந்த போட்டிக்கு வருகை தந்திருக்கும் வழக்கறிஞர் திருமதி Tamilselvi Varadarajan B A B E D L L B அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பதினான்கு.
திரு தியாகராஜன் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட மண்டல தலைவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய ஜே கே அகாடமி கேரளா, அதனை எதிர்நோக்கும் அணியான நியூ காலேஜ் சென்னை. இரண்டு அணிகளும் விளையாட்டு திடலை நோக்கி வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இது உங்களுக்கு கடைசி அழைப்பு. J K academy Kerala, new college Chennai. இரண்டு அணிகளும் விளையாட்டு திடலை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
J K Academy Kerala, New College Chennai. இரண்டு அணியும் உடனே உள்ளே வாருங்கள். காலதாமதம் செய்ய வேண்டாம். இரண்டு அணிகளும் உள்ளே வருமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். J K Academy Kerala, New College Chennai. இரண்டு அணிகளும்.